Hi friends, இன்றைக்கி வந்து சேமக்கிழங்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, அப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அரை கிலோ சேமக்கிழங்கு எடுத்துருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேன். அது வெந்ததுக்கப்புறம் தண்ணி தூர வடிச்சிட்டு அதை வந்து இறக்கிருங்க. சேமக்கிழங்கு மொச்சக்கொட்டை புளிக்குழம்புக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் 2 சில்லு தேங்காய் பொடிச்சு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பூண்டை வந்து தோல் உரிக்காமல் தட்டி வச்சுருக்கேன். 3 தக்காளியை பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். சேமக்கிழங்கு வந்து நல்லா அதுக்கப்புறம் தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி சேஃபில் வச்சுருக்கேன். அது வந்து குழம்புல சேர்க்கும்போது நம்ம வந்து வெட்டி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய எலும்பு சைஸ் புளியை ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் வந்து வேக வைக்கல. அதை வேக வச்சு சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு குழம்புல சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். வாணலி எடுத்துக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வெட்டாமல் முழுசு முழுசாக சேர்த்திங்கன்னா எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. அந்த பூண்டை பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா அந்த சேர்க்கும்போது அந்த மணம் கிச்சன் ஃபுல்லாக மணக்கும். அந்தளவுக்கு அந்த எண்ணெயில் சேர்க்கும்போது பூண்டு. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
ஒரு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன். அப்படியே சேர்த்தோம்னா மேலே வந்து தெரிச்சிரும். அதனால் கீரி சேர்த்துருக்கேன். எண்ணெயில் சேர்க்கும்போது நீங்களுமே லைட்டாக கத்தி வச்சு கீறிக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நான் வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா இந்த குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, நல்லா வேகிற அளவுக்கு. நல்லா தக்காளி வெந்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த எண்ணெயிலே கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா தூள் சேர்த்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கேன் அந்த புளி கரைசலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேமக்கிழங்கு வந்து இந்த ஷேப்பில் நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த கிழங்கு வந்து சேமக்கிழங்குன்னு தான் சொல்லுவோம். நல்லா அது மசாலாவில் நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு கிழங்கு அவிக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்பவும் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன்.
பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா தக தகன்னு மினுங்குது. அதுக்கப்புறம் அந்த மொச்சக்கொட்டை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருப்பு மொச்சக்கொட்டை சேர்த்துருக்கேன். நம்ம அவிச்சி சேர்த்தோம்னா அந்தளவுக்கு அந்த க்ரன்ச்சினஸ் இருக்காது. இந்த மாதிரி நல்லா நனைய வச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். க்ரன்ச்சினஸாக இருக்கும், நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். முக்கால் பதம் நல்லா வெந்திருக்கும் அவிக்காமல் சேர்த்தது வந்து. நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ருசியாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்கும். அப்புறம் 2 சில் தேங்காயை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சு அந்த தேங்காய் விழுது சேர்த்துருக்கேன். ஜார் கழுவி அந்த தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். மீதி இருக்க அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கோங்க. வாய் வேறு ரொம்ப உலருது. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நான் அந்த குழம்பு வந்து சாப்பாட்டோட சாப்பிட்றத விட சும்மா அப்படியே கிண்ணத்துல கோரி வச்சு சும்மாவே சாப்பிட்டுட்டு இருப்பேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. நல்லா சுட சுட இருக்குது. பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான டேஸ்டியான சேமக்கிழங்கு மொச்சை கொட்டை புளிக்குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும்.
சாப்பாட்டில் நல்லா இந்த குழம்பு நல்லா ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் நல்லா குழம்பையும் அதுக்கப்புறம் இந்த சாப்பாட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த சேமக்கிழங்கு கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த மொச்சக்கொட்டையும் எடுத்து சாப்பிடும்போது அடடா, சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு செமையாக, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you, bye.